21 தலைமுறைக்கும் முக்தி வரம் என்று பெருமான் உறுதியளிக்கின்ற அருமையான தீபத் திருவிழா நன்னாள். திருவிழாக்கள் எல்லாவற்றையும் பற்றி சொல்லும் பொழுது பொன்னம்பலத்து நடராஜன் ஆயிரங்கால் மண்டபத்திலே ஆடுகின்ற காட்சியை அறக்கட்டு என்று சொல்வார்கள். அறக்கட்டு பார்க்க எமக்கட்டு இல்லை. திருவாரூரிலே தியாகராஜ பெருமான் செய்கின்ற நடனத்திற்கு அஜபை நடனம் என்று பெயர். அந்த அஜபா நடனத்தை பார்த்தால் வாழ்க்கையிலே அல்லாட்டம் துக்கம் இருக்காது. திருவூடல் பார்க்க மறு உடல் இல்லை. பெருமானுடைய திருவூடலை பார்த்தோமானால் மறு உடல் இல்லை. ஆனால் இந்த திருவிழாக்கள் எல்லாமே பார்ப்பவர்களுக்கு மட்டும்தான் பலனை உறுதியளிக்கின்றது. தீபம் மாத்திரமே 21 தலைமுறைக்கும் முக்தி வரம் கொடுப்போம் என்றார். பார்த்தவர்க்கும் பார்த்த வண்ணம் கேட்டவர்க்கும் 21 தலைமுறைக்கும் முக்தி வண்ணம் கொடுப்போம் என்றார். கார்த்திகைக்கு கார்த்திகை நாளிலொரு மலை நுனியிர் சோதியாய் காட்டா நிற்போம் வாய்த்த அந்த சோதியை தரிசித்த எல்லோருக்கும் 21 தலைமுறைக்கும் முக்தி வரம் என்று பெருமான் உறுதியளிக்கின்ற அருமையான தீபத் திருவிழா நன்னாள்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா 17 நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு 8 மணிக்கு.